ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? Welcome to our channel Alaigallifestyle. இப்போ இந்த வீடியோவில் வாதராசி இலை துவையல் வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்னு டச் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வீடியோ உங்களுக்கு முழுசாக புரியும். வாதராசி இலை வந்து மருத்துவ குணம் கொண்டது. இது சளி, உடம்பு வலி இந்த மாதிரி பெயின் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த வாதராசி இலை ரசமாகவும் செய்யலாம், துவையலாகவும் செஞ்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகுது. அதுக்கு வந்து இந்த வாதராசி இலை ரசம், துவையல் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ
டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் வாதராசி இலை ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எனக்கு வந்து ஒரு கத்தை வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிருக்குது. இது கிராம சைடு வந்து நிறையா கிடைக்கும், டவுன் சைடு கிடைக்காது. கிராம சைடு நீங்கள் எங்கேயாச்சும் போனீங்கன்னா இந்த இலையை வந்து பொறிச்சிட்டு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது சூப்பராக இருக்கும். நம்ம துவையலாகவும் செய்யலாம், ரசமாகவும் செய்யலாம். இந்த தழை பேர் வந்து வாத நாராயணி தலைன்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து எங்கள் ஊர் சைடில் வாத ராசி தலைன்னு சொல்லுவோம். இப்போ இந்த தலையெல்லாம் உருவி எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். அதாவது இது வந்து ரொம்ப கொழுந்தாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப முத்துனதாகவும் இருக்கக்கூடாது. ஒரு இடப்பட்ட ஸ்டேஜில் இருக்கணும். பழுப்பு தலையாக வந்து இதுக்கு ட்ரை பண்ணாதீங்க. இப்போ இதையெல்லாம் ஒன் பை ஒன்னாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ வந்திருக்குது அப்படின்னு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தழை பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு தான் டைம் ஆகுது. இப்போ எனக்கு இவ்வளோ கிடச்சிருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு 2-3 தண்ணியில் நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வணக்கி எடுத்துக்கலாம். இப்போ வாங்க ஒன் பை ஒன்னாக என்னென்ன வணக்கிறதுக்கு உண்டான பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம். இப்போ வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு இவ்வளோ வந்திருக்குது இந்த வாதராசி தழை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம், ஆயிலு, கல்லுப்பு தேவையான அளவு, வரமிளகா வந்து உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. நான் 3 எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. பூண்டு ஒரு 8 பல். இது தாளிப்புக்கு வந்து கடுகு, காஞ்ச மிளகா, புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, தேங்காய் பூ வந்து அந்த ஸ்பூனில் வந்து 2 ஸ்பூன் வர மாதிரி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம வந்து வணக்கிக்கலாம். இப்போ இருக்கிற குழந்தைகளுக்கு இது மாதிரி வந்து தழை இருக்கிறதுங்கிறதே தெரியாது. பெரியவங்க சொன்னால் தான் இது தெரியும். நம்ம தான் வந்து குழந்தைகளுக்கு வந்து இந்த மாதிரி டிஷ் எல்லாம் ட்ரை பண்ணி கொடுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சட்டி அடுப்பில் வச்சுக்கிட்டு சட்டி ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவு ஆயில் வந்து வதக்கிறதுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆயில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆயில் வந்து சேர்த்துனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயமும் பூண்டும் சேர்த்திக்கலாம். சேர்த்து இது நல்லா வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறம் காஞ்ச மிளகா 3 எடுத்து வச்சுருக்கிறேன். காரத்துக்கு உங்களுக்கு 3 மிளகா வேணும்னா 3 போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் வந்து கூட்டவோ குறைக்கவோ நீங்கள் சேர்த்திக்கலாம். வணங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளி சேர்த்திக்கலாம்.
புளிப்பு வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் எடுத்துருக்கிறேன். அதையும் இதில் வந்து சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம் புளி. இது நல்லா சோறை வணங்கினதுக்கப்புறம் இதில் பார்த்திங்கன்னா அடுத்தது இந்த கரண்டியில் நான் 2 கரண்டி வந்து தேங்காய் எடுத்துருக்கிறேன். அந்த கப்பில் இருக்குது பாருங்கள், அந்த தேங்காயை இதில் கொட்டி நல்லா வணக்கிக்கலாம். தேங்காய் வந்து இதில் சேர்த்து வணக்கையில் வந்து அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும், அந்த மணமே நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை இதில் சேர்த்து வறுத்துக்கலாம். பொட்டுக்கடலை நான் ஒரு 2 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். அதே ஸ்பூனில்
வாதராசி இலை துவையலுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் பொட்டுக்கடலை சேர்த்து அரைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும்.
கருக விட்டுறாமல் பார்த்துக்கோங்க, சிம்மில் போட்டுக்கோங்க. கருகிருச்சுன்னா சட்னி ஃப்ளேவரே மாறிடும். இப்போ இது வணங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வேறு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம். இது ஆறட்டும். வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம் ஆறுறதுக்குள்ளே நம்ம பார்த்திங்கன்னா அந்த வாதராசி தலையை நல்லா எண்ணெய் ஊற்றி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் வந்து சட்டிக்கு அதே சட்டியில் நம்ம வணக்கிக்கலாம். தேவையான அளவு அதுக்கு ஆயில் விட்டுக்கோங்க. இது பார்த்து வந்து கேர்ஃபுல்லாக வந்து வணக்கணும். ஏன்னா வந்து கடுகு தெறிக்கிற மாதிரி நம்ம ஃபேஸ்லேயே தெறிக்கும், சட சட சடன்னு தெறிக்கும். அதனால் வந்து நீங்கள் பார்த்துக்குங்க. ஏன்னா தண்ணி வந்து நம்ம ட்ரையாக இது பண்ண முடியாது இல்லையா, வாஷ் பண்ணி தானே போடுவோம். அந்த தண்ணி இதுலேயே தெறிக்கும். கூடவே கருவேப்பிலை கொத்தமல்லியும் சேர்த்து வணக்கிங்க. பச்சை வாசம் போக வணக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா வணங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜ்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த வெங்காய தக்காளியும் இதில் போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகிக்கும். இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு காமிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு தேவையான அளவு உப்பும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வேணால் செக் பண்ணிக்கலாம். எனக்கு இவ்வளோ வந்திருக்குது சட்னி பாருங்கள், பசையேர்னு இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது, க்ரீன் கலரில் இருக்குது. ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கடுகு போட்டு காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. சூப்பரான வாதராசி இலை துவையல் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் குழந்தைகளுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள்.
சூப்பராக இருக்கும். இது குழந்தைகளுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா சாதத்தில் இந்த வாதராசி இலை சட்னி பார்த்திங்கன்னா சாதத்தில் வந்து போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கும் நம்ம ட்ரை பண்ணலாம், சப்பாத்திக்கும் ட்ரை பண்ணலாம். இது நல்லாயிருக்கும். இந்த மணம் பார்த்திங்கன்னா ஒரு புதினா ஃப்ளேவர் மணம் மாதிரி வரும், நல்லாயிருக்கும் அந்த ஃப்ளேவரு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்து சேரணும் அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்னு டச் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye bye.